இல்லை, ajith kumar கோயிலில் தற்காலிக பணியாளர். அது நாடார் சமூகத்துக்கு சொந்தமானது. இந்த இளைஞனும் அஜித் குமாரும் நாடார் இளைஞன். புகார் கொடுத்தவர்களும் நாடார். சென்னையிலிருந்து தனிப்படை அமைத்து இதை கைப்பற்றச் சொல்லி தனிப்படைக்கான உத்தரவிட்டவரும் அதே சமூகத்தைச் சேர்ந்த ஒரு உயர் காவல்துறை அதிகாரி என்று சொல்லப்படுகிறது.
நகை திருடு காணாம போயிருக்கு, அது அவர் எடுத்தாரான்னு தெரியாது. இதற்குள்ள எதற்காக சமூக பின்னணி பிணைக்கணும் ஐயா? ஏதாவது காரணம் இருக்கா?
இது சமூக பின்னணி ஏன் இணைக்கிறோம்னா, இரண்டு சமூகங்கள் ஒத்துப்போய்க்கப்பட்டது. ஒரே சமூக ஒரே சமூகத்தில் இருக்கிறதுனால குற்றவாளியும் கொலை செய்யப்பட்டவர்களும் இணக்கமாக போவதற்காக ஒரு சமூக ஒற்றுமை இதில் நடந்திருக்கு.
இப்போ காம்ப்ரமைஸாக போகிறாங்கங்கிறீங்க.
காம்ப்ரமைஸ் ஆகி முடிஞ்சது. மாட்டு தொழுவத்தில் வைத்து தாக்குகிறார்.
மிளகாய் பொடிகள்லாம் பயன்படுத்தப்பட்டு இப்போ சித்திரவதைக்கு உட்படுத்தியிருக்காங்க அந்த இளைஞர்.
ஆமாம் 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 கடுமையான. இப்போ என்ன சொல்கிறாங்கன்னா, உச்சங்காலிருந்து கால் வரை பல இடங்கள்ல அவனுக்கு க ரத்த காயம் இருக்கு. இவ்வளவு மூர்க்கத்தனமாக யார் அழுத்தம் கொடுத்தது? செங்கை மாறன் ஒரு சிவகங்கை மாவட்ட திமுக மாவட்ட துணைச்செயலாளர் ரெண்டு பேரையும் கூப்பிட்டு காம்ப்ரமைஸ் பண்ணி பொட்டியை கொடுத்து செட்டில் பண்ணியாச்சு.
AramNaadu நேயர்களுக்கு அன்பு வணக்கம். இன்று நம்மோடு இணைந்திருப்பவர் மூத்த பத்திரிகையாளர் தமிழா தமிழா பாண்டியன் அவர்கள். ஐயா வணக்கம்.
வணக்கம்.
இப்போ இந்த லாக்அப் டெத் அப்படிங்கிறது கேட்டாலே என்ன தவறு செஞ்சாங்க? அவங்க தப்பி ஓட முயற்சி செஞ்சாங்களா? கையில் ஆயுதங்கள் வச்சுருந்தாங்களா? எதற்காக அவர்களை அடித்து கொன்றீர்கள்? இது ஒரு கொலை அப்படிங்கிற குற்றச்சாட்டு ஆண்டாண்டு காலமாக இருக்கிறது. திரைப்படங்கள், சில திரைப்படங்கள்லாம் ஒரு பெரிய அதிர்வலைகளை ஏற்படுத்துது. அந்த வகையில் தான் தற்பொழுது ஒரு இளைஞர் ஒருவர் கொலை செய்யப்பட்டிருக்கிறார். அது கொலைன்னு தான் எடுத்துக்க முடியும். கோர்ட்டும் தரமாரியாக கேள்வி கேட்டுக்கிறாங்க. போலீஸ் கஸ்டடி, நீங்கள் போலீஸ் விசாரணைக்கு அழைத்து எப்படி நீங்கள் என்ன முகாந்திரத்தில் அடித்து கொன்னீங்க, அவன் என்ன தீவிரவாதியா அப்படிங்கிற ரேஞ்சுக்கு கேள்விகள் கேட்டிருக்கிறாங்க. என்ன நடந்தது ஐயா?
இல்லை, ajith kumar அந்த கோயிலில் ஒரு தற்காலிக பணியாளர். அந்த கோயில் க பத்திரகாளியம்மன் கோயில், அது நாடார் சமூகத்துக்கு சொந்தமானது. இந்த இளைஞனும் அஜித் குமாரும் நாடார் இளைஞன். புகார் கொடுத்தவர்களும் நாடார். சென்னையிலிருந்து தனிப்படை அமைத்து அந்த குற்றவாளிகளிடமிருந்து ஒம்போதரை பவுன், பத்தரை பவுன், பதினாலு பவுன் இப்படி ஓடிட்டுருக்கு. இதை கைப்பற்றச் சொல்லி தனிப்படைக்கான உத்தரவிட்டவரும் அதே சமூகத்தைச் சேர்ந்த ஒரு உயர் காவல்துறை அதிகாரி என்று சொல்லப்படுகிறது.
இல்லை, இது வந்து ஒரு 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 நட நகை திருடு காணாம போயிருக்கு, அது அவர் எடுத்தாரான்னு தெரியாது. இதற்குள்ள எதற்காக சமூக பின்னணி பிணைக்கணும் ஐயா? ஏதாவது காரணம் இருக்கா?
இது சமூக பின்னணி ஏன் இணைக்கிறோம்னா, இரண்டு சமூகங்கள் ஒத்துப்போய்க்கப்பட்டது. ஒரே சமூக ஒரே சமூகத்தில் இருக்கிறதுனால குற்றவாளியும் கொலை செய்யப்பட்டவர்களும் இணக்கமாக போவதற்காக ஒரு சமூக ஒற்றுமை இதில் நடந்திருக்கு.
இப்போ காம்ப்ரமைஸாக போகிறாங்கங்கிறீங்க.
காம்ப்ரமைஸ் ஆகி முடிஞ்சது. மருத்துவமனை, ராஜாஜி மருத்துவமனை, அவருடைய உடல் இருக்கு. உடலை வாங்க மாட்டோன்னு திருப்புவனம் முழுக்க கடையடைப்பு, சாலை மறியல்லாம் நடக்குது. இதை இந்த சாலை மறியல், கடையடைப்பு, நீதி கேட்டு நீங்கள் அதை அப்படியே தொடர் தொடர் இன்னைக்கு நீதிமன்றம் இருக்கிற வரை தொடர்ந்து இருக்கணும். ஆனால் அது ஞாயிற்றுக்கிழமையே மூடப்பட்டு முடித்து வைக்கப்பட்டது.
மூடப்பட்டுருச்சு, வீரியத்தை குறைச்சிட்டாங்க.
ஆ
சரி, இப்போ கேள்வி இது எங்கே திசை மாறுதுன்னு கேட்குறேன். இப்போ இந்த கடந்த நான்கு ஆண்டுகளில் மட்டும் கிட்டத்தட்ட இருபத்தி நான்கு மரணங்கள், லாக்அப் மரணங்கள் மீன்ஸ் அதுங்க என்கவுண்டர் எல்லாத்தையும் சேர்த்து பட்டியலிட்டு சொல்கிறாங்க.
ம் ம்
இதற்கான டீட்டெயிலாம் கொடுங்க அப்படின்னு நீதிபதி கேட்குறாரு. அது மட்டும் இல்லாமல் நீங்கள் அடித்து, ஐ மீன் நீங்கள் உடனே கொல்றதுக்கு அவனை தீவிரவாதியா, எதுக்கு அவனை கொன்னீங்க?
ம் இல்லை, தீவிரவாதியாக இருந்தாலும் யார் கொள்வதற்கு அனுமதி கொடுப்பது? ஆ அவனை நீதி விசாரிக்கணும், நீதிமன்றத்தில் நிறுத்தணும், இப்படி பல விஷயங்கள் இருக்குது.
அந்த குற்றம் சாட்டப்பட குற்றம் நிரூபிக்கப்படலைங்கும் பொழுது என்ன நடந்தது அந்த இரவு இந்த இளைஞனுக்கு?
ஆ
முதல்ல
இல்லை, இப்போ அந்த கோயிலுக்கு வந்தவர்கள் காரை கொடுத்து பார்க் பண்ண சொல்கிறாங்க. இப்போ கார் சாவி அந்த இளைஞனிடம் வருகிறது. கார் சாவி இந்த இளைஞனிடம் வந்த பிறகு அவனுக்கு அந்த இளைஞனுக்கு ஓட்ட தெரியாது. அப்போ அவனுடைய சகோதரனுக்கு நவீன்குமார்ட்ட கொடுக்குறான். அவன் இன்னொரு இன்னொரு இப்படி இந்த கார் சாவி மூணு பேர்ட்டு மாறுது. இந்த மூணு பேரில் யார் இந்த நகையை எடுத்தார்கள்? நகைன்னு ஒரு பவுச்சல் இருக்கு. இது யாராலும் கண்டுபிடிக்கப்படவில்லை. இப்போ நகை காணாமல் போனதுன்னு சொன்ன பிறகு நீங்கள் ஒரு அரசியல் அதிகார வட்டம், அதிகாரிகள் மட்டத்தில் அழுத்தம் கொடுக்கப்பட்டு இதுக்கு ஒரு தனிப்படை போடப்படுகிறது. தனிப்படை போடப்படும். இதை தனிப்படை போட வேண்டிய அவசியம் இல்லை. ஒரு நூறு பவுனோ இரநூறு கிலோவோ இருந்தால் தனிப்படை போடலாம். இது ஒம்பது பத்து பவுனு தனிப்படையே தேவையில்லை. அப்போது இது ஏதோ ஒரு அதிகார மட்டம், அரசியல் மட்டம், அழுத்தம் கொடுக்கப்பட்ட பிறகு இந்த இளைஞனை உட்பட மூன்று இளைஞர்களை காவல்துறை தனிப்படை வந்து கஸ்டடி எடுக்கிறான். நகையை நீங்கள் எங்கே நகை எப்பொழுது எடுத்தீர்கள், அதை எங்கே வைத்திருக்கிறீர்கள், இப்படி அதாவது காவல்துறைக்கே சம்பந்தமில்லாத மிளகா தண்ணியை ஊற்றி கையை காலை கட்டி இரும்பு பைப்பில் அந்த செ ஷெட்டுக்கு பின்னால் ஒரு கோயிலுக்கு பின்னால் இருக்கக்கூடிய மாட்டு தொழுவத்தில் வைத்து தாக்குகிறார்.
மாட்டு மிளகாய் பொடிகள்லாம் பயன்படுத்தப்பட்டு இப்போ சித்திரவதைக்கு உட்படுத்தியிருக்காங்க அந்த இளைஞன்,
ஆமாம் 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 கடுமையான. இப்போ என்ன சொல்கிறாங்கன்னா, உச்சங்காலேருந்து கால் வரை பல இடங்கள்ல அவனுக்கு க ரத்த காயம் இருக்கு. இவ்வளவு மூர்க்கத்தனமாக யார் அழுத்தம் கொடுத்தது? நீங்கள் அவன் அப்பாவி யாரு?
அந்த ajith kumar.
ajith kumar. அந்த அஜித் குமாரை நீங்கள் இப்போ பத்து பவுனுக்கு இவ்வளோ சித்திரவதை அவன் தாங்கவே மாட்டான். கொடுத்துருப்பான், ரெண்டு அறையில் கொடுத்துருப்பான். ஆனால் அவன் நகையை அவன் எடுக்கவே இல்லை. அவனை சார்ந்தவர்களும் எடுக்கல. அந்த அந்த காரு சாவி மூன்று பேர் போயிருக்கு. இதற்கு நடுவில் காரை நகை இருக்குன்னு தெரிஞ்சாலுமே அதை எடுப்பதற்கு பல டெக்னாலஜி இருக்குது. இந்த மூணு பேர் அல்லாத காரை பார்த்தவன்
இல்லை, இப்போ அது அந்த நகை காருக்குள்ள இருந்ததாங்கிறதே கேள்வி.
அது தெரியல தெரியல ஆ கரெக்ட்.
அவங்க வைத்த இடத்துல இருந்தே தொலைஞ்சிருக்கலாம் அங்கேயே.
அப்ப அப்படியே ஒரு சூழல் இருக்குது.
இப்போ இப்போ அந்த காருக்குள்ள நகை இருந்ததுன்னு சிசிடிவி ஆதாரமா இருக்கு, நகை கார் அப்ப இல்லை.
இல்லை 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 இல்லை
அப்ப அந்த நகை எங்க? நிறைய கேள்விகள் தொடர்ந்து விசாரணையா போறதுக்கு முன்பாகவே இந்த கார் இவரிடம் தான் கொடுக்கப்பட்டது, இவர் தான் எடுத்திருப்பாரு அப்படிங்கிற ஒரு ஒரு முடிவுக்கு எப்படி வந்தாங்க?
ம் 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 வரல வரல. அதாவது காரை இப்போ இது இப்போ நிறைய வ வழக்கு இப்படி தாங்க. நீங்கள் உடுமலைப்பேட்டையில் ஒரு வேலைக்காரம்மா, ஒரு ஐம்பது ஐம்பத்தஞ்சு வயசு இருக்கு வழக்கு. அப்போது அந்த காவல்துறை ஆய்வாளர் என்ன பண்ணுறாரு, அந்த அம்மாவுடைய பிறப்புறுப்பை லத்தியை வச்சு அடிக்கிறார். ஹைகோர்ட்டுக்கு வந்து அந்த வழக்கு ஹேபியஸ் கார்பஸ் போட்டு அந்த அம்மா நடக்க முடியல, ஸ்ட்ரெச்சரில் வச்சு தூக்கிட்டு வந்தாங்க. மார்க்ஸ்னு ஒரு வழக்கறிஞர் ஆ அந்த இன்ஸ்பெக்டரை பிடிச்சி அடித்து சட்டையை பிடிச்சி கேட்டார், ஏன்டா இவ்வளவு சித்திரவதை பண்ணியிருக்கேடா ஒரு ப ஒரு வயதானவளை அப்படின்னு. இப்படி நிறைய நடக்குது. இதே போல் ஒரு வழக்கறிஞர் கோயம்பேட்டில் இதே ஒரு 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 இளைஞனை காவல்துறை அடித்து ரத்தம் வடிய கூட்டிகிட்டு வரான். அப்போ போய் கேட்குற ஒரு வழக்கறிஞர், ஊருக்கு போன பஸ்ஸுக்கு போக வந்தவர் கேட்குறாரு, இவ்வளோ அநியாயம் பண்ணுறிய, அவன் என்னையா குற்றம் பண்ணான், அவனை கோர்ட்டை ஒப்படைன்னு கேட்குறாரு. யார்? ஒரு வழக்கறிஞர், சிவில் இருக்கார். அந்த வழக்கறிஞரை அடித்து இழுத்துட்டு போய் கோயம்பேட்டில் அவரை உள்ளே வச்சு சித்திரவதை வக்கீல் சொல்ல சொன்ன பிறகும் சித்திரவதை பண்ணி அவரை ரிமாண்ட் பண்ணி அவமானப்படுத்தி விட்டாங்க. அவர் பார்த்துட்டே இருந்தார். இந்த போலீஸு கா போலீஸு இன்ஸ்பெக்டர் எங்கே வர்றார்? ஹைகோர்ட்டுக்கு வர்றார். அத்தனை வக்கீலும் சேர்ந்து நைய புடைத்து அவரை உதைச்சாங்க. அப்போது இவர்களுக்கு அந்த அதிகாரம் தலைக்கு மீறின அதிகாரம். நீங்கள் எல்லாம் ரியல் எஸ்டேட்டுங்க, இன்ஸ்பெக்டர் ஏசி பூராம கீழே இருக்கிற பாவம், கீழே இருக்கிற அதிகாரிகள் இன்ஸ்பெக்டர் ஏசி, அதுக்கு மேலே இருக்கிற அத்தனை அதிகாரிகளும் யாருக்கும் அஞ்சுவதில்லை. நீங்கள் விசாரணைக்கு வந்தவனை எங்க பல்பீர் சிங்னு ஒரு அதிகாரி,
பல்ல புடுங்கி
அப்போ கேட்கங்க நாதியே இல்லை, கொரடை எடுத்து பல்ல புடுங்குறாங்க அந்த ஆளு கொரடை. அப்போ காவல்துறையிலும் கேட்க ஆள் இல்லை, சமூகத்திலிருந்து கேட்க ஆள் இல்லை, ஊர்லேயும் கேட்க ஆள் இல்லை, மனித உரிமை இல்லை, நியாயம் இல்லை. அப்போ ஐயோ என்ன இவ இந்த மக்கள்கிட்ட அவேர்னஸ் இல்லை, இவர்கள்ட்ட இது கேரளாவில் இப்படி பண்ண முடியாது, இப்போ க கர்நாடகா ஆந்திரா பஞ்சாப் இப்படி பண்ணவே முடியாது. நீங்கள் பென்னிஸையும் ஜெயராஜையும் நீங்கள் மலத்துவாரத்தை லத்தியை வச்சு அடித்து கொள்கிறான். ஒரு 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 லத்தியை மலத்துவாரத்துக்கு வச்சுட்டு ஒன்று அடிக்கிறான் குச்சியில், அது எப்படி உயிர் போகும்? இது வந்து ஈக்குவாடரில் அமெரிக்க இராணுவத்தை எதிர்த்து போராடுகிற இப்படி சித்திரவதைப்படுத்துவானா? அப்போ மலத்துவாரத்துக்குள்ள லத்தியை சொருகி அந்த லத்தியில் அடித்தா அப்படி கொடல் வயிறு கலங்கி போயிடும், செத்தே போயிடுவான். இவ்வளவு சித்திரவதைகளை நீங்கள் எங்கே ஈக்குவாடரில் இருக்கக்கூடிய அமெரிக்க இராணுவ முகாமில் கற்றுக்கிட்டீங்களா?
அதான் இப்ப அந்த அளவுக்கு கொடூர தாக்குதலை இவங்க மேல நிகழ்த்துவதற்கான காரணம் என்ன? இவங்க இவங்க அவ்வளவு பெரிய குற்றவாளிகளா? அந்த குற்றம் செய்தார்கள் நிரூபிக்கிறதுக்கு முன்னாகவே எப்படி இவங்களுக்கு அடிக்கிறதுக்கு யார் உரிமை கொடுத்தா? இப்ப
மேலுது அது அழுத்தம், மேலுத விசாரி எடு, விசாரி அடி எடு, இதுதான். நீங்க எல்லா காவல்துறையுடைய நடவடிக்கைகளுக்கு பின்னாடி ஒரு பெரிய அரசியல் அழுத்தம், அதிகார அழுத்தம் இருக்கு.
இப்ப இந்த பையனை அடித்த அடியில தான் தான் எடுக்காட்டியும் எடுத்தேன், ஆமா நான் தான் எடுத்தது அவங்க வச்சிருக்கேன் அப்படின்னு காமிக்க கூட்டு போனதாக ஒரு தகவல் இருக்கு. அப்படித்தான் நடந்ததா? எவ்வாறு உயிரிழந்தார்? அதற்கு பிறகு யார் அந்த அழுத்தம்? அந்த நகை என்ன ஆனது? முதல்ல
இல்லைங்க, நகையே க இல்லைங்க, நகையும் நகையை பற்றி தெரியல.
இரு இருந்துச்சானே இப்ப தெரியலையே. இப்ப
இப்போ உசுறு தான், மனித உயிர் தான். இப்போ இந்த இவருக்கு திட்டமிட்டு கொலை பண்ணியிருக்காங்க. யூனிஃபார்ம் போட்டிருக்கா, மதியம் யூனிஃபார்ம் போடாம கொலை பண்ணுறான், அவ்வளோதானே. இவர்களுக்கு என்ன வழக்கு போ என்ன போடணும்? த்ரீ not two போடணும். த்ரீ not two போட்டு ஆறு பேருக்கும் குறைந்தபட்ச தூக்கு கொடுக்கணும். கொடுப்பாங்களா? வழக்கே ஒன்றும் இல்லாமல் போய் கட்ட பஞ்சாயத்தை பண்ணியாச்சு. யாருன்னா
ஏதான் நீ தற்காலிக நீக்கம் பண்ணியிருக்காங்களா தற்காலிகமா?
அது ஆறு மாதத்தில் அவர் ப்ரொமோஷனில் போயிடுவார். ஆறு மாதத்தில் ப்ரொமோஷனில் போயிடுவார். இதெல்லாம் ஒரு பெரிய விஷயமே இல்லை. நீங்கள் ஒவ்வொரு ஐஜி ஆஃபீஸ்லேயும் ஒரு தரகர் இருக்கார், ஒரு காவல்துறை அதிகாரி இருக்கார். எங்கே டிரான்ஸ்ஃபர் வேணும், பணத்தை கொண்டு கொடுத்தீங்கன்னா டிரான்ஸ்ஃபர். நான் தொண்டியில் ஒரு புகார் கொடுக்குறேன், அந்த புகார் விசாரிக்கவே மாட்டேங்கிறாங்க. விசாரிக்காமல் ரெண்டு நாள் கழித்து வாங்குறாங்க. நான் அங்கேருந்து எஸ்பி ஆஃபீஸுக்கு கூடி சொல்கிறேன், சார் புகார் கொடுத்தேன், இதெல்லாம் ஒரு பதினஞ்சு வருஷத்துக்கு முந்தி ஒரு லேடி கான்ஸ்டபிள் அந்த மாதிரி சொல்லுது. நான் ஐஜி ஆஃபீஸில் பணம் கொடுத்து டிரான்ஸ்ஃபர் வாங்கிட்டு போய் நான் புதுக்கோட்டைக்கு போக போகிறேன், நீ என் மேலே என்ன புகார் சொல்ல போகிறேன்? எஸ்பி ஆஃபீஸில் சொன்னோன்னே என்கிட்ட எஸ்பி எஸ்பி ஆஃபீஸிலேருந்து என்னுடைய ஆள் எனக்கு சொல்லிட்டாரு. அந்த லேடி கான்ஸ்டபிள் சொல்லுதுங்க, லேடி எஸ்ஐ சொல்லுதுங்க, ஐஜி ஆஃபீஸில் பணம் கொடுத்துட்டேன், நான் எங்கே வேணுமோ டிரான்ஸ்ஃபர் வாங்கிட்டு நான் போயிடுவேன். அப்போ இவ அப்படி இவர்களுக்கு எந்த பனிஷ்மெண்ட்டும் இல்லை.
அது ஒரு இப்போ அதாங்க ஐயா, இப்போ கோர்ட்டு கேள்வி கேட்குறாங்க. இப்போ இந்த இந்த இளைஞன் மீது அந்த மிளகாய்ப்பொடி சாயம்லாம் பூத்தி அடிக்கப்பட்டது, அதனால் அந்த அந்த மாணவன் வந்து உயிரிழந்தான், அந்த இளைஞன் உயிரிழந்தான் அப்படிங்கிற செய்தி தான் வந்திருக்கிறது. இப்போ இதற்கு வேற எதுவும் மோட்டிவ் இருக்கிறதா? இப்போ ஆறு பேரை நீக்கம் பண்ணியிருக்கிறாங்க. அண்ட் இந்த விஷயம் பெரும் பூதாகரமாக மாறிக்கிட்டு இருக்கிறது. எதிர்கட்சிகள் இதை கையில் எடுத்துக்கிறாங்க. கடந்த நான்கு வருடத்தில் இவ்வளவு சட்ட ஒழுங்கு சீர்கேடு அப்படிங்கிற ஒரு விஷயத்தை வைக்கிறாங்க. இது எந்த அளவுக்கு எதிரொலிக்கும்னு நினைக்கிறீங்க?
இல்லை ஒன்று ஒரு மூணு நாள் ஒரு வாரத்தில் ப பழசாக போயிடும். பென்னிஸ் ஜெயராஜோடவா ஒரு வழக்கு என்னாச்சு? ஏன் பதினாறு பேரை பார்த்து பார்த்து சுட்டான். எங்கே அனில் அகர்வால் லண்டன்லேருந்து சுட்டான். அந்த மாவட்டத்தையே கட்டுப்பாட்டில் எடுத்துக்கிட்டான். கலெக்டர் எப்போது வேண்டாம் எனக்கு மனு வாங்க போயிட்டார், இப்படி தான் நடக்குன்னு தெரியும். ஒரு ஆம்புலன்ஸ் கூட அங்கே இல்லை, ஒரு ரத்த வங்கி கூட இயங்கலை, ஒரு தன்னார்வ தொண்டர் தொண்டர்கள் கூட கிடையாது. எங்கே தூத்துக்குடி.
தூத்துக்குடி துப்பாக்கி
அப்போ இதெல்லாம் தானாக நடக்குது.
ஐஜி ரிட்டையர்டு ஏடிஜிபி அந்த அலெக்சாண்டர் போய் அங்கெல்லாம் மானிட்டர் பண்ணுறாரு, யார் யாரை பார்த்து பார்த்து சுடணும்னு. இப்படி பல விஷயங்கள் நடந்தது. அப்போது அந்த குற்றவாளிகள் என்ன சஸ்பெண்ட் செய்யப்பட்டார்களா, சிறைப்படுத்தப்பட்டார்களா, தண்டனையில் எவனா இருக்கானா? ஒன்றுமே இல்லை. பல பேர் ஐஜியெல்லாம் ப்ரொமோஷனில் போயிட்டார். அப்போது இந்த மக்கள் அனைத்தையும் மறந்து விடுவார்கள். சொரணை சூடுற்ற மக்கள்.
சரி, இப்போ இது இப்போ காவல்துறையை தன் கட்டுப்பாட்டில் வைத்திருக்கக்கூடிய முதல்வர் ஸ்டாலின் அவர்களுக்கு எந்த அளவுக்கு ஒரு பெரிய நெருக்கடி இது ஏற்படுத்தும்?
இவன் ஒரு நெருக்கடி இல்லை. மூணு நாள் அறிக்கை, அப்புறம் அடுத்த நாள் காலை வேலையை சரியாக போயிடும்.
ஆ எல்லாரும் இதை ஒரு அரசியலுக்காக போட்டு கத்திட்டு இருப்பாங்க, கண்டுக்காம போயிடுவாருங்கிறீங்க.
ஆ அவ்வளோதான் அவ்வளோதான், ஆமாம் அவ்வளோதான் அவ்வளோதான். மக்கள் தாங்க அந்த கோபம் வரணும். மக்கள்கிட்ட கோபமே வர்றதில்லை. எல்லாம் சீரியஸான விஷயம். இவன் கோபப்படுவதே இல்லை. இவனிடமிருந்த கோபம் என்னைக்கு அண்ணா ஆட்சிக்கு வந்தாரோ, திராவிட ஆட்சி வந்தது, அன்னையோட கோபமே போச்சு. காமெடியாக எடுத்துக்கிறான் எல்லாத்தையும். அப்போ இது இது எங்கே எப்படி அவன் செத்தாலும் அதே தான். யார் பாதிக்கப்பட்டாலும் இந்த கோபம் வருவதில்லை. மலையாளிக்கு கோபம் வருது, ஆந்திராவில் கோபம் வருது, கன்னடாவில் கோபம் வருது, பஞ்சாபில் கோபம் வருது. இங்கே கோபமே வருவதில்லை. திராவிட கட்சி கோபத்தை எடுத்துட்டான்.
சரிங்க, இப்போ இந்த வழக்கில் குறிப்பிட்டு இப்போ அஜித்குமார் சொல்கிறேன், எனக்கு கார் ஓட்ட தெரியாது, நான் இவனிடம் கொடுத்தேன், அவனோட ஒரு தொடர்ச்சியாக ஒரு ஐந்தாறு பேர் அதில் இன்வால்வ் ஆகிறாங்க. ஆனால் ஆறு பேர் இருக்கும்பொழுது குறிப்பிட்டு ஏன் அஜித்குமாரை மட்டும் அழைத்து செல்லணும், ஏன் அவரை மட்டும் பர்டிகுலராக டார்கெட் பண்ணணும்?
இல்லை, அவன் அவன் அவன்தான் இவர் இந்த நகைக்கு நகைக்கு சொந்தக்காரர்களுக்கு தெரிஞ்ச ஒரே ஆள் ajithkumar தான். ajithkumar அடிச்சிங்கன்னா அவன் கையை காமிச்சிருவான். ஆ ajithkumar தான் எடுத்திருக்கணும். அவங்களுக்கு மீதி ஆட்களை அந்த குற்றவாளிகள் தெரியாது. அப்போ இவர்கள் சொல்லுகிற ஸ்டேட்மெண்ட்டை வச்சு அவன் அடிக்கிறான், மேலிருந்து உத்தரவு. அப்போ காவல்துறை விசாரணையை நடத்தவில்லை. காவல்துறை அடித்தா உதைச்சா கொடுத்து இருந்தால் கொடுத்துருவான். நீங்கள் சவர்கார் ஐஏஎஸ், அது ஒரு தஞ்சாவூர் கலெக்டர் இருந்தார். அவர் ஒரு அவர் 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 ஆட்சி ஆட்சியாளராக இருந்த பொழுது நடந்த ஒரு விஷயத்தை சொன்னார். ஒரு திருட்டு போயிடுச்சு, ஜெயலலிதா ஆட்சி தொண்ணூற்றி ஒன்று தொண்ணூற்றி ஆறு. அப்பா அம்மா மகன் மகள் அத்தனை பேர் விசாரணை கூப்பிடுறாங்க. விசாரணை கூப்பிட்டு லாக்கப்பில் நிர்வாணப்படுத்தி அடைச்சி அடைச்சி வைக்கிறாங்க. நல்லா கேட்டுங்க. வயதுக்கு வந்த மகன் அம் மகன் நிர்வாணம், அம்மாவும் நிர்வாணம். வயதுக்கு வந்த மகள் அப்பா ரெண்டு பேரும் நிர்வாணம். எதுல? ஒரு அஞ்சு கஞ்சி லாக்கப் ரூம்ல இரவு முழுக்க அவர்களுடைய மனநிலை எப்படி இருந்திருக்குன்னு பாருங்க. தஞ்சாவூர் மாவட்டத்தில் இது கலெக்டராக இருந்த சவார்கர் ஐஏஎஸ், இது பேரை சொல்லிட்டேன். ஜெயலலிதா ஆட்சி காலம் யாரும் போராடலை. யார் போராடா? கம்யூனிஸ்ட் கட்சிக்காரன் போராடுறான். போராடி பெரிய போராட்டம் நடத்தி என்ன நடந்ததுன்னா, காலையில் அவ லாக்கப் திறந்து விடுறான், வீட்டில் நாலு பாடி கிடக்குது, நாலு பேர் செத்து போயிட்டாங்க.
பத்து லட்ச ரூபா நீதிமன்றம் அவங்க அவங்க கொடுக்கணுங்குது. நாலு பேர் ஆவியாக வந்து வாங்க பத்து லட்சத்தை. அப்போது அந்த கா அந்த காவல்துறை அதிகாரிக்கு தூக்கு கொடுத்துருக்கணுமா இல்லையா? ஆ அவர் ப்ரொமோஷனில் போய் என்ன இதே மாதிரி வேலை பண்ணிட்டு இருப்பார். அப்போது காவல்துறைக்கு ஏதாவது அரசியல்வாதி பிடிச்சி அங்கே போ கேஸை காலி பண்ணிடலாம், ப்ரொமோஷன் ஆயிடலாம், ஏதோ ஒரு அதிகார மையம் அவருக்கு அவர்களுக்கு பயன்படும். மக்கள் அடுத்த வேலைக்கு போயிடுவான். இதுதான் இந்த பென்னிஸ் ஜெயராஜ் பதினாறு பேரை சுட்டது எல்லாமே பர்ச்சேஸ் பண்ணிக்கலாம். காவல்துறையை பர்ச்சேஸ் பண்ணிக்கலாம், உயர் அதிகாரிகளை பர்ச்சேஸ் பண்ணிக்கலாம், துப்பாக்கிகளை பர்ச்சேஸ் பண்ணிக்கலாம். பணம் கொடுத்தா எல்லாம் சா சாதகமாக நடக்கும். இது இந்த விழிப்புணர்வு மக்களிடம் வராத வராத வரை காவல்துறை இப்படித்தான் இருக்கும்.
இப்போ இந்த வழக்கை பொறுத்த வரைக்கும் அது முடிவுக்கு வந்து விட்டது அப்படின்னு தான் சொல்லுவேன்.
நீங்கள் ரெண்டு பேரையும் கா அதுதான் நான் முதல்ல சொன்னேன், ரெண்டு பேரும் ஒரே சமூகம்னு சொன்னேன்.
ம்.
செங்கை மாறன் ஒரு சிவகங்கை மாவட்ட திமுக மாவட்ட துணைச்செயலாளர் ரெண்டு பேரையும் கூப்பிட்டு காம்ப்ரமைஸ் பண்ணி பொட்டியை கொடுத்து செட்டில் பண்ணியாச்சு. யாருக்கு? அஜித் குமார் குடும்பத்துக்கு போய் சேர்ந்துருச்சு, காம்ப்ரமைஸ் ஆகி போச்சு, வழக்கே இல்லை,
இப்போ ஆனால் அந்த உயிர் திரும்பி வருமா?
வராது.
இப்போ அதற்கு பதில் சொல்லி ஆகணும்ல இந்த.
இல்லை, யாரும் பதில் சொல்ல வேண்டியதில்லை, யாரும் அதை பற்றி அக்கறை கொள்வதில்லை. மக்கள் நம்ம மக்களாகிய நம்ம தான் கவலைப்படுறோம். அதிகாரம் மட்டும் இதை கவலைப்படுவதே இல்லை.
ஆனால் நீங்கள் இப்போ கோர்ட்டு கேள்வி கேட்குதே, இப்போ இருபத்தி நாலு பேர் இந்த நான்கு ஆண்டுகள்லன்னு சொல்கிறீங்க, அதற்கான இதாக அறிக்கை கொடுங்க அப்படின்னு.
ம் இருபத்தி நாலு பேர் சஸ்பெண்ட் செய்யப்பட்டதோடு சரி, இருபத்தி நாலு பேர் வழக்கு பதிவு செய்யப்பட்டதா? இல்லை. இருபத்தி நாலு பேருக்கு ஓ இது கொலைதான். இருபத்தி நாலு காவல்துறை அதிகாரி தூக்குன்னு ஒரு செய்தி வரட்டும். ஆ யாராவது போலீஸ் ஸ்டேஷனில் வச்சு லாக்அப் டெத் நடக்குமா? ஆ இருபத்தி நாலு காவல்துறை அதிகாரிகள் தூக்கு வரட்டும். கொலைக்கு என்ன என்ன தண்டனை? தூக்கு தானே. கொலைக்கு வேற என்ன என்ன தண்டனை? திருநாட்டு என்ன என்ன தண்டனை? ஆ அடிச்சே கொள்றான். ஆறு பேர் சேர்ந்து ஒரு ஒரு ஒருவனை அடித்துக் கொள்வதற்கு என்ன பேரு? ஆ பச்சை படுகொலை. படுனா எப்படி? சித்திரவதை பண்ணி கொலை செய்வதற்கு பேர் என்ன பேரு? இரண்டு முறை தூக்கு, மூன்று முறை தூக்கு கொடுக்கணும். காவல்துறை மேல் அதிகாரிகள், அரசியல்வாதிகள், நீதிமன்றம் மட்டும்தான் இப்போ ஒரே மக்களுடைய நம்பிக்கை. அதிக மீடியா செய்தி போட மாட்டான். ஏன்? நீங்கள் நேரம் கூப்பிட்டு மிரட்டிடுவான். அதிகாரம் மட்டும் மீடியா முதலாளிகள், பலவீனமான மீடியா முதலாளிகள் மிர மிரட்டிடுவான். அப்போ செய்தியை வெளியே வராது. இப்படித்தான். இதுக்கு ஒரே விஷயம், மக்களிடம் விழிப்புணர்வு ஏற்பட வேண்டும். மலையாளி என்ன பண்ணுவான்? கமிஷ் கிச்சி குடிச்சிட்டு ஐம்பது பேர் போயிடுவான். லாக்கப்பில் பிடிச்சோடனே போயிடுவாங்க.
எந்த எந்த பிரச்சனா, எந்த மறிச்சு போய் எந்த போலீஸ் பிடிச்சான் விசாரிப்பான். இவன் போனவர் அடுத்து கம்யூனிஸ்ட் கட்சி சிபிஐ வருவான், சிபிஎம் வருவான், காங்கிரஸ் வருவான், எல்லா கட்சியும் வந்துடுவான்.
ஆனால் இந்த விஷயத்தை பொறுத்தவரை இப்போ கம்யூனிஸ்ட் கட்சியுமே ஒரு கடும் கண்டனம் தெரிவிச்சுக்கிறாங்க, சீமான் தெரிவிச்சுக்கிறாங்க, களத்தில் வந்து போராட்டத்தை ஏற்படுத்தும்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க, எல்லாருமே நிற்கிறாங்க இல்லையா? இதை எப்படி பார்க்குறீங்க?
இல்லை, இது சம்பிரதாயத்துக்கான ஒரு போராட்டமாக தானே.
ஒரு வெற்று நாடகமாக பார்க்குறேன்.
ஆமாம் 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 ஏற்படுத்த ஏற்படுத்த இதெல்லாம் க வளமே நடக்கிறதா.
இது எந்த ஒரு தாக்கத்தையும் ஏற்படுத்தும்.
மூணு நாள் பரபரப்பாக நடக்கும். நானும் கட்சி நடத்துகிறேன், நானும் அரசியல் பண்ணிட்டு இருக்கேன்னு காண்பிப்பதற்காகத்தான். இதை எதிர்த்து மக்களை திரட்டி ஒரு மாநாடு நடக்கும், ஒரு வழக்கு நடக்கணும். உச்சநீதிமன்றம் இந்த வழக்கை நடத்தி இந்த அந்த காவல்துறை அதிகாரிக்கு தூக்கு வாங்கி கொடுத்துருக்கணும், ஆயுள் தண்டனை வாங்கி கொடுத்துருக்கணும். இது எதாவது கட்சி செய்யுமா? சிபிஎம் சண்முகம் செய்தார் வாச்சாத்தி வழக்கில். ஆ ஆ அவரை நம்ம சம நன்றியோடு இந்த சமூகம் நினைத்து பார்க்கிறது. வேற இது போன்ற பல வழக்குகளை செய்ய வேண்டியிருக்கு.
இப்போ மீண்டும் அது போன்ற ஒரு புரட்சியாகத்தான் இந்த இதெல்லாம் எடுத்துக்கொள்ளப்பட்டாதான் இது போன்ற தவறுகள் முற்றிலும் குறையும் அப்படிங்கிறீங்க.
ஆமாம்,
இப்போ நீதிமன்றம் தாமா முன் வந்து எடுத்திருக்கிறாங்க, பல கேள்விகளை கேட்டிருக்கிறாங்க. இதற்கு அரசு தரப்புலேருந்து விளக்கம் சொல்லணும். இப்போ இது இது இப்போ வந்து காவல்துறை கட்டுப்பாட்டில் வச்சிருக்க முதல்வர் ஸ்டாலின் அவர்களுக்குமே ஒரு ஒரு பின்னடைவு தான், ஒரு சறுக்கல் தாங்கும் போது அதை எப்படி சரி செய்வாங்க அதை பொறுத்து வந்து பார்ப்போம். நேரம் கொடுத்ததற்கு நன்றி.
நன்றி, வணக்கம்.